செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெறுவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணி முகத்தோனே ஆதலால் கூப்பும் விரதம் கை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்ம ரிஃப்ளெக்ட் ஆன்மீகத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு விதமான பெயர்ச்சிகள் நம்ம வந்து பார்க்குறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி, அடுத்தது guru peyarchi. இந்த ராகு கேது பயிற்சியும் guru peyarchiயும் நம்மளோட லைஃப்பில் எந்த விதமான முக்கியமான விஷயத்தை, ராகு வந்து அகோர காரகன்னு சொல்லுவாங்க, கேது ஞான காரகன்னு சொல்லுவாங்க. குரு வந்து பார்த்துட்டிங்கன்னா சுபகாரகர்னு பேர் உண்டு. குருவை அடிப்படையாக வச்சு தான் கல்யாண விஷயத்தை நிர்ணயிப்பாங்க. ஒரு வண்டி வாங்குறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நகை வாங்குறது, ஒரு நல்ல விஷயங்களுக்காக நம்ம செலவு செய்கிறது, நல்ல விஷயத்துக்கு உண்டான அத்தனையுமே குரு. அதனால தான் குரு பலன் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ராகு கேது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில மனிதர்களை நல்ல உயரத்தில் கொண்டு வரும். அதே சமயத்தில் சில நேரங்களில் அது வந்து டிப்ரெஷன்லையும் கொண்டு போயிடும், சில நேரங்களில் நம்ம கீழேயும் தள்ளும். அப்போ இது ரெண்டுமே முக்கியம் இல்லையா? அப்படி ராகு கேதுவுக்கும் குருவுக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்களை நாம் இந்த வருஷம், ஏன்னா சனி பயிற்சிங்கிறது இருபத்தி ஒன்பது மூணு நம்ம மார்ச் மாதம் தான் முடிஞ்சிருக்கு. இப்போது இந்த ராகு கேது கரெக்டாக பார்த்தீங்கன்னா மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவானாகப்பட்டவர் கன்னி ராசியிலிருந்து கரெக்டாக சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகக்கூடிய காலம். ரிஷபத்திலிருந்து குரு பகவானாகப்பட்டவர் பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு போகிறார்.
ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசம் வழங்கும் மகேஷ் ஐயரின் வெற்றிவேல் யாத்ரா மே பத்தொன்பது முதல் மே இருபத்தி இரண்டு வரை.
இப்போ இதில் அதிச்சார பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. குரு பகவான் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதிசாரமாக கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். திருப்பி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மிதுனத்துக்கு திருப்பி வந்து விடுறார். ஆக இப்படி இருக்கும் பொழுது குருவும் ராகு கேதுவும் இருக்கக்கூடிய நிலையை வைத்து மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்களை இதோ நாம பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது, ராகு ஒரு வீட்டில் இருந்தார், ராகுவை இன்னொரு கிரகம் பார்க்குது, கேதுவை இன்னொரு கிரகம் பார்க்குது. அவர் என்ன நட்சத்திரத்தில் இருக்கார், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான வேலை, பக்கத்தில் இருக்க கிரகத்துக்கு உண்டான வேலை, அந்த வீட்டுக்கு உண்டான வேலை, வீட்டு அதிபதியினுடைய வேலை, எந்த கிரகம் பார்க்குறதோ அந்த கிரகத்துக்கு உண்டான பார்வை வேலையும் சேர்த்து பார்ப்பார். மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ஒன்று ரெண்டு வேலை இருக்கும். ஆனால் ராகு கேதுவுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணற்ற வேலைகளை பிரதிபலிக்கக்கூடியவராக இருக்காங்க. எமோஷனுக்கு முது முதல்ல பார்த்தீங்கன்னா ராகு கேது தான். அதனால தான் நான் ரொம்ப மனசு சரியில்லை, யாரெல்லாம் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ராகு கேதுவுடைய தாக்கம். கல்யாணத்தப்போ ராகு கேது தோஷத்தை பார்ப்பாங்க. அதனால தான் இந்த பெயர்ச்சியை முக்கியத்துவமாக கொண்டு நம்ம வந்து இந்த பலாபலன்களை பார்ப்போம். இதோ மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய ராகு கேது குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள். மேஷராசி நண்பர்களுக்கு கரெக்டாக பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் மேஷராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு பகவான் வர்றார்.
அதே மாதிரி கேதுவாகப்பட்டவர் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. மூணாம் இடத்துல guru peyarchi, குரு வந்து மூணாம் இடத்துக்கு வரப்போறார். இப்படி இருக்கும் பொழுது பலாபலன்கள் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு பதினோராம் இடத்துல ராகு. எந்த நண்பர்கள் விஷயங்கள்ல நம்புவதை தவிர்த்துக்கிறது நல்லது. நல்லது மாதிரி பேசி நம்மளுக்கு ஆபத்துகளை விளைவிக்கக்கூடிய காலகட்டம். ஏற்கனவே ஏழரை சனியினுடைய ஆரம்பம் வந்து இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. அதனால ஏழரை சனி இருக்கங்காட்டி அதை பற்றிய நிறைய சிந்தனைகள் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சில காரியம் ரொம்ப வேக வேகமாக செயல்படும். சில நேரங்களில் சில விரயங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் உண்டு. அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் இடத்துல குரு இருக்கங்காட்டி பிரயாணம் செய்யக்கூடிய அனைத்து காரியமும் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரயாணம் பண்ணி நீங்கள் பேசக்கூடிய காரியம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். தம்பி தங்கைக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. அதே போன்று கன்சல்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கவுன்சிலிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் ரொம்பவுமே சுபீட்சமான காலமாக அமையும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் முக்கியத்துவம் கொடுக்கணும். சில பேர் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோடு சைடில் குழந்தைய விட்டு இவங்க இந்த பக்கம் நடந்துட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை, குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் முக்கியத்துவம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேணும். சொந்த பந்தங்கள் ஒன்றாக இருக்கிறவர்கள் பிரிவார்கள், பிரிவாக இருக்கக்கூடிய ஒன்று சேர்வார்கள். அப்படி இருக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. புது விஷயங்கள் எல்லாம் சைன் பண்ணுறது, புது விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து அந்த ஒப்பந்தங்கள்லாம் சைன் பண்ணுறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். அதே போன்று சிலர் ரொம்ப நண்பராக இருந்தவர் விரோதியாகவும், விரோதியாக இருந்தவர் நண்பராகவும் மாறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். சில காரியம் தடங்களாய் தான் ஜெயிக்கும். பட் உங்களுடைய ஸ்பீட் அதிகமாக இருந்தால் எல்லா விஷயங்களும் வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் பார்த்துட்டிங்கன்னா காமாட்சி அம்பாள் வழிபாடும் கணபதி வழிபாடும் நல்ல பலன்களை தரக்கூடிய அற்புதமான வழிபாடாக மாறும். ரிஷபராசி நண்பர்களுக்கு ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஜாக்பாட் இயர் அப்படின்னு சொல்லலாம். என்ன வேக வேகமாக சில காரியங்கள் நகரும். நீங்கள் ஒருவேளை நிதானமாக இருந்தீங்கன்னா அதுதான் உங்களுடைய மைனஸாக இருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை உங்கள் மேலே படுது. லக்னத்தில் உங்கள் ராசியில் இருந்த குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு போகும்போது செல்வங்கள் அதிகரிக்குங்க, பண வரவுகள் நிறையா வரும், தேவையான விஷயங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க. வேலை வாய்ப்பில் ஸ்மார்ட்டாக அடுத்தடுத்த லெவலுக்கு போவீங்க. கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் இன்க்ரிமெண்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நூறு பர்சன்ட் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இடமாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு நிச்சயமான லாபங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். உங்ககிட்ட விரோதியாக இருந்தவர்கள்லாம் நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் வியாபாரம் ரொம்ப வேகமாக போகும். நீங்கள் அந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்கலை என்றால் வியாபாரத்தில் நஷ்டங்கள் ஏற்படும். நீங்கள் வேகமாக இருந்தீங்கன்னா அந்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக அமைந்து கொடுக்கும். வீடு, இடம், பொருள், வாகனங்கள் வாங்கும் பொழுது அதனுடைய டாக்குமெண்ட்ஸை ஒன்றுக்கு நூறு முறை செக் பண்ணிட்டு வாங்கிக்கிறது நல்ல பலன்கள். தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். முதலீட்டில் கவனம் என்பது தேவை. ரொம்ப எதிர்பார்த்து அதிகமாக செலவு பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றபடி குரு இரண்டாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டோட அமையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலங்கள் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ரிஷப ராசிக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நவக்கிரக வழிபாடு, இந்த ராகுகேது பயிற்சி இதுலேயும் குருவுக்கும் சேர்த்து நவக்கிரக வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடாக மாறும். மிதுன ராசி நண்பர்களுக்கு மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு, ஜென்ம குருனால பெரிய பலம் கிடையாது. அஞ்சாம் இடத்தினுடைய பார்வை குழந்தைகள் மூலமாக பெரியவர்களுக்கும், பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறும். குழந்தைகள்லாம் செஸ்ஸு, கிரிக்கெட்டு, டான்ஸு, ஸ்போர்ட்ஸ்லாம் சாம்பியன்ஷிப் வாங்கிடுவாங்க. அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துட்டு இருக்கும். நம்ம இத்தனை வருஷம் சேர்த்துனது இப்படி பேர் புகழை கொடுத்துட்டாரேன்னு ஒரு ஆனந்தப்படக்கூடியதாக இருக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்க்கணும். தம்பி தங்கையுடைய ஆரோக்கியத்தில் அக்க அக்கறை எடுத்து பார்க்கணும். ஒருவேளை அவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள்லாம் சேர்ந்து வரக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். உங்களுக்கும் இடம் விட்டு இடம் மாற்றம், வெளிநாடு பிரயாணம் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். யூஏஇல இருந்துட்டு இருக்கிறவங்க, அரப் கண்ட்ரிஸ்ல இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, வேலை செஞ்சுட்டு இருக்கிற, தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மிதுனராசி என்பவர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ் கொஞ்சம் கொலாப்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில் கொஞ்சம் டெத் ஸ்லோ மாதிரி இருக்கும். அடுத்த சிக்ஸ் மந்த்ஸ் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் உண்டு. வருமானம் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அடுத்த சிக்ஸ் மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சூப்பர் ஃபாஸ்ட்டில் உங்களுக்கு எல்லாமே இயங்கக்கூடிய தன்மைகள். கையெழுத்து போடும்போது, ஃபோனில் பேசும்போது கவனம் என்பது தேவை. பின்னாடி முன்னாடி பார்த்து பேசணும். மற்றவர்களை பற்றி காசிப்ஸ் பேசினா அவங்க பேசுனது நின்றும், நீங்கள் பேசுனது நிற்கும். அதனால் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மிதுனராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் ஜென்மகுருனால பலன்கள் குறைவாக இருக்கும். ஆனால் குரு பார்வையின் உங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள் உண்டு. ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். திருமண காரியமெல்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு டக்குன்னு அந்த காரியங்கள் வெற்றி அளிக்கும். நல்ல மாற்றங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள். தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பிளாக் மேஜிக், திருஷ்டி இதெல்லாம் நிறைய இருக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. மிதுனராசி நண்பர்கள் நீங்கள் வளர்ச்சியே மற்றவர்களுக்கு பிடிக்காது. இன்னும் இப்படி வளர்ந்துட்டே போறாளேன்னு பயம் இருக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பதவி உயர்வும் உண்டு. அதே சமயத்தில் மறைமுக எதிரிகளும் அல்லது நேர்முக எதிரிகளும் கூட ஜாஸ்தி ஆவாங்க. இந்த காலகட்டத்தில் மிதுனராசி அன்பர்கள் கணபதி வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புதம் வழிபாடாக மாறும். கடகராசி நேயர்களுக்கு கடகராசி நேயர்களுக்கு இது விரய குருன்னு சொல்லுவாங்க. இப்போதான் அஷ்டம சனி முடிஞ்சது. இதுவே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு, மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதுவே ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரும். குரு பன்னெண்டுல இருக்குது சார், பன்னெண்டுல விரய குரு தான் சார், சயன குருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த விரய குருவில் கல்யாணம் பண்ணுறது, அதே போன்று பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் இதான் நகை சேர்த்து வைக்கிறது, ஏதேனும் பணம் சேர்த்து வைக்கிறது, எஃப்டி போடுறது, மேலும் மேலும் பார்த்துட்டீங்க அப்படின்னா திருமண விஷயங்கள் எடுத்து பண்ணுறது, ஒரு சுப காரியம், எஜுகேஷனுக்காக செலவு பண்ணுறது, கோயில் கட்டுறது, குலதெய்வ கோயில் கட்டுறது, இந்த மாதிரி இஷ்ட தெய்வ கோயில் கட்டுறது, இடம் வாங்குறது, இது போன்ற காரியங்கள்லாம் கடகராசிக்கு கண்டிப்பாக நடக்கக்கூடியதாக இருக்கும். என்ன ராகு கேது பிறருடைய ஃபேமிலி பிரச்சனையில் நீங்கள் கலந்துக்கூடாது, உங்கள் ஃபேமிலி பிரச்சனை மூணாவது மனுஷால விடக்கூடாது. இதில் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து டீல் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. பணம் வரும். இத்தனை நாள் நமக்கு காலகட்டம் சரியில்லாதங்காட்டி வந்த பணத்தை எப்படி சேமிக்கிறதுன்னு தெரியாமல் விரயங்கள் கூட பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எட்டாம் இடத்தில் குரு உங்களுக்கு ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலங்கள் உண்டு. ரொம்ப ஸ்பீடாக இருக்காது, மெது மெதுவாக. எப்படி ஒரு மயக்க ஊசி போட்டாங்கன்னா உடனே டக்குன்னு மயக்கம் வந்துடுது, ஸ்லோவாக தான் மயக்கம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கும். பட் ஆனாலும் கடகராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான காலம் இந்த அஷ்டம சனி முடிஞ்சதே. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு பகவான் விரய குருவாக இருந்தாலும் பணத்தை சேமிக்கும் தன்மையை கொடுக்கக்கூடியதாக இருப்பார். சுப செலவுகள் ஏற்படும். ராகு கேது ஒரு காரியத்தை தடங்கள் கொடுத்து அதுக்கப்புறம் ஜெயிக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பாக அமையும். கடகராசிக்கு இந்த காலகட்டத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்கன்னா துர்க்கை வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு, சிம்மராசி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஜென்மத்திலேயே கேது வரார், அஷ்டமத்தில் சனி பகவான். அஷ்டம சனி சாதாரண விஷயம் கிடையாது, பொல்லாததுன்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்க்கணும். டிசிஷன் மேக்கிங்கில் ஃபெயிலியர் ஆகும். அதே மாதிரி பார்த்துட்டுனா யாராவது ஏதாவது சொன்னால் என்னையே கன்ஃபியூஸ் பண்ணுறியா, எங்கிட்டயே இதையே சொல்லிட்டு இருக்கியான்னு ஒரு கவலைகள் இருக்கும். யா உங்களுக்கு ஏதாவது பற்றி தெரியணும்னா அஷ்டம சனி நடந்த கடகராசி என்பர்கள்ட்ட போய் கேட்டால் தெரியும். கொஞ்ச நேரம் அட்வைஸ் வாங்கினேன்னா ஐயோ என்னது ரெண்டரை வருஷத்துல இப்படியா அப்படியான்னு யோசிப்பேன். அந்த மாதிரி சிம்மராசிக்கு அஷ்டம சனியும் அதே மாதிரி ஜென்மத்தில் கேதுவும் வரார். பலவிதமான கொலாப்ஸ் வந்து இருந்துட்டு இருக்கும், மல்டிபிள் தாட்ஸ். கொஞ்ச நாள் அப்படியே அமைதியாக இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் குரு பகவான் நல்லா இருக்கார். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் பாதிப்பு கம்மியாயிடும். குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கங்காட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் பாதிப்பு உங்களுக்கு பெருசாக இருக்காது. ஐம்பது சதவீதம் தான் இருக்குது. ஆனால் ஐம்பது சதவீதம் இருக்காதுன்னா நம்ம வந்து முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணால் நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பண விவகாரங்களில் கவனம் என்பது தேவை, பேச்சில் கவனம் என்பது தேவை. எப்பவுமே அஷ்டம சனி இருக்கிறவங்களை விட கூட இருக்கிறவங்களுக்கு தான் பயங்கர எதிர்ப்பாக இருந்து கொண்டிருக்கும். அதனால் மனைவி மேலே கோவிச்சுக்கிறது, கணவர் மேலே கோவிச்சுக்கிறது, மற்றவர்கள் மேலே கோவித்துக் கொள்வது, வண்டி வாகனத்தில் போகும்போது யாராவது லைட்டாக அப்படி தப்பு பண்ணிட்டேன்னா அவளை திட்டுறது, இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். சிம்மராசி என்பர்கள் கொஞ்சம் அமைதியாக சில காரியத்தை செயல்படலாம், நிச்சயம் நல்ல பலன்கள் கூடி வரும். ஒரு சில கா தடங்கள் கூட நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறது நல்லது. ஞானமான சில யோசனைகள்லாம் வரும். பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு கிரிவலம் இது போன்ற விஷயங்கள்லாம் கடைபிடிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் கணபதி வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரும் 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 மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலமாக அமையும் சிம்மராசி நண்பர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு, கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் குரு ஃபஸ்ட்டு நிறைய வேலை வாய்ப்பில் சில யோசனைகள்லாம் மனசில் வரும். ஸ்டாண்டர்டாக இருக்கும் பாருங்கள். சிக்ஸ் மந்த்ஸில் உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக ஆகும். சிக்ஸ் மந்த்ஸில் வந்து வேலையா தொழிலா, வேலையா தொழிலா, தொழிலா வேலையா அப்படின்னு பலவிதமான யோசனைகள் மனசு வரும். But six months after six months பழகிடுமா sir? இல்லை, கிரகங்களே உங்களுக்கு சாதகமாக வரும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. வேகத்தை மட்டும் கூட்டிக்கோங்க, நல்ல பலன்களை கொடுக்கும். மறைமுக எதிரிகள் இருப்பார்கள், ஸ்கின் சம்பந்தமான தொல்லைகள் இருக்கும். தெரியாத நான் யூடியூப் பார்த்தேன், நான் வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தேன்னு மருந்து மாத்திரையெல்லாம் போட்டுறக்கூடாது. டாக்டர்கிட்ட வாங்கிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் போடுறது. இன்றைக்கி நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு சொல்லணும், ஏன்னா அவ்வளோ சிறப்பாக இருந்து கொண்டு இருக்குது. அதே பாட்டு பார்த்தீங்கன்னா கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. ஞானம், ஒரு அருமையான ஞானக்காரகன்னு சொல்லலாம். அடுத்த பிறவியே இல்லைன்னு சொல்லுவாங்க ஜாதக கட்டத்தில் இருந்தால். நீங்கள் வேணால் பாருங்கள், நார்த் இந்தியாவில் காஷி, கயா பிரசித்தி பெற்ற இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வரதுக்குண்டான சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும். கேது பகவான் பன்னெண்டாம் இருந்த ஆறாம் இடத்துல ராகு பகவான் வேலை, எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சம்பந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக அமையக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். இந்த பத்தாம் இடத்துல இருக்கிறது ஐடியில் இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, பேச்சுத்துறை அரசியல் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அருமையான பலன்கள் உண்டு இந்த காலகட்டத்தில். அப்பப்போ பயம் மனசில் வரும், பயம் இருக்கும். அந்த பயத்தை பெருசாக எடுத்துக்க, அரண்டவருக்கு இருண்டதெல்லாம் பேணுவாங்க. பயத்தை பெருசாக எடுத்துக்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு, துளாராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஜாக்பாட், ரிஷபம் மாதிரியே உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம். உடம்பு உபாதைகை, கை கால் சம்பந்தமான கிரானிக்கல் டிசீசஸ் வந்து இருந்துன்னு இருக்கும். மற்றபடி நீங்கள் நினச்ச காரியமெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவானாலும் நன்மைக்கு தான் நினச்சிக்கோங்க. பக்காவாக உங்களுக்கு எல்லா விஷயமும் நடக்கும். புத்திர பாக்கியங்கள், ஐயுஐ ஐவிஎஃப்லாம் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சிட்ஃபண்ட்ஸ், ஃபினான்ஸ் சம்மந்தமான விஷயங்களில் நல்ல பலன்கள் உண்டு. இருப்பினும் கூட பிறந்தவங்க, மூத்த சகோதர சகோதரி நண்பர்கள், அவர்களுக்கு பெரிய ஆபத்துகள் இருக்குது. அவர்களுடைய ஆயுள் சம்பந்தமான, ஆரோக்கிய சம்பந்தமான ஆபத்துகள் வரலாம். மூத்த சகோதர சகோதரி கவனமாக இருக்க வேண்டும். துளாராசி அன்பர்கள் அரசியல் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு பதவி, பேர், புகழ், அந்தஸ்து குடி வரக்கூடியதாக இருக்கும். திருமண வரன் எதிர்பார்த்தவங்களுக்கு வெற்றிகள், பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். அதே சமயத்தில் குடும்பத்துக்குள்ள சொந்த பந்தங்கள்னால சில குழப்பங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள். புத்திர சம்பந்தமான விஷயங்களில் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். யாராவது ஒருத்தர் சொந்த பந்தங்களை டக்குன்னு உங்களை பற்றி ஏதாவது போட்டுவிட்டு போயிடுவோம், அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கணும். அது மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். துளாராசி அன்பர்களுக்கு குரு பார்வை மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமானதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், உங்கள் பேரில் சொத்து வாங்குறது, இறங்க, இதெல்லாம் எல்லா விஷயங்களும் சாதகமான பலன்களை கொடுக்கும். பூர்வீக சொத்து லாபத்தை தரக்கூடிய அற்புதமான இருக்கும். வெளிநாடு, வெளியூர், பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும். துளாராசி அன்பர்களுக்கு பணம் வந்து சேரும், கவலையே பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, அஷ்டலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு விருச்சிகத்தில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இப்போதைக்கு குரு எட்டாம் இடத்துல போகிற ஒரு குழப்பம் நிறையா இருக்கும். இடம், வீடு, பொருள், வாகனம், பூர்வீக சொத்தெல்லாம் சரிதான். அதில் ஏதாவது வில்லங்கங்கள் இருக்கான்னு கொஞ்சம் கவனிச்சுக்கணும். தொழில் ரீதியான சில தடுமாற்றங்கள் இருக்கும். பல்வேறு விதமான தொழில், ஒரு ரெண்டு மூணு தொழில் எடுத்து பண்ணிட்டா ஒரு தொழில் போனாலும் மற்ற தொழில்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனால் பத்தாம் இடத்துல கேது இருக்கும் பொழுது தொழில்கள் டக்குன்னு கைவிடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட இருக்குது. அதனால் புதிய தொழில் தொடங்கி வச்சுக்கோங்க. ஒன்றுக்கு மூன்று தொழில் தொடங்கி வச்சுக்கிறது அற்புதமான பலன்கள் இருக்கும். டிசிஷன் மேக்கிங்கில் ராங் டிசிஷன் மேக்கிங் எடுப்பீங்க. வயசானவர்களுடைய ஆரோக்கியம் ஆயுளில் கேர் எடுத்து பார்த்துக்கணும். நாலாம் இடம் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் என்பது தேவை. அதே சமயத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள்லாம் டக்குன்னு வீட்டில் கோச்சுன்னு வெளியில் நடந்து போவாங்க. பிரயாணம் பண்ணி நான் போகிறேன் அப்படிலாம் அந்த மாதிரிலாம் போகக்கூடாது. யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. நான் உனக்கு அம்மா மாதிரி, அக்கா மாதிரி, நான் உனக்கு தெரிஞ்சவங்க, நான் வந்து சொந்த நான் நண்பராக நினச்சிக்கோ, இப்படியெல்லாம் யாரையும் நினைக்கக்கூடாது. இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். டிசிஷன் மேக்கிங்கில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடிய காலகட்டமாக இருந்து கொண்டிருக்கும். வீட்டில் சில விதமான பூச்சி தொல்லை, கரையான் தொல்லை, கரப்பான் தொல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சில நேரங்களில் கொஞ்சம் டென்ஷன் அப்பப்போ ஓவராக ஆவீங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அப்படியே சாந்தமாக இருப்பீங்க. சரி, இதுலேருந்து எனக்கு ஏதாவது மாற்றங்கள் கொடுக்க ஏதாவது வழிபாடு இருக்கா? மலைக்கோயில் முருகன் வழிபாடு மிகப்பெரிய வெற்றி தரும் அற்புத வழிபாடு. dhanusu ராசி நண்பர்களுக்கு தனுர் ராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் அருமையான இடத்துக்கு வந்திருக்கார். சூப்பர் சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கார். சனி அர்த்தாஷ்டம சனி, அதுதான் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். ஆனாலும் பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. குருவுடைய பார்வை உங்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் பிரயாணங்கள் அதிகரிக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள்லாம் இருக்கும். நான் போன காரியம் இப்படி ஆயிடுத்து அப்படி ஆயிடுத்துன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் போகிற காரியம் வெற்றி அளிக்கும், கவலையே பட வேண்டாம். அதே மாதிரி லாபமாக சில விஷயங்கள் நடக்கும். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வீங்க. சில விஷயங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தை விட நன்மையாக முடியறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். எழுத்தின் மூலமாக கவனம் தேவை. ஃபோனில் பேசும்போது கவனம் தேவை. தம்பி தங்கை அவர்களுக்கு சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளிநாடு, அமெரிக்கா, யூரோப் கண்ட்ரிஸ் எல்லாம், ஐரோப் கண்ட்ரிஸ் எல்லாம் போகிறவங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சம்பாத்திய யோகங்கள் கூடியாச்சு உங்களுக்கு. திருமண காரியம் வெற்றி அளிக்கக்கூடியதாக, இரண்டாம் குழந்தை வரம் எதிர்பார்த்தவர்களுக்கு ரொம்ப அற்புதமான காலமாக இந்த காலங்கள் உண்டு. dhanusu ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்ட்னர்ஷிப்லாம் சூப்பராக இருக்கும். மனைவியின் பேரில் தொழில் ஆரம்பிக்கிறது, கணவரின் பேரில் தொழில் ஆரம்பிக்கிறது, மற்றவர்கள் கூட சேர்ந்து இருந்து தொழில் பண்ணுறதுக்கு அற்புதமான காலகட்டமாக இருந்து கொண்டிருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு, பிள்ளையார் வழிபாடும் குரு வழிபாடும் விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துல சார். சார் மறைவு, அர்த்த மறைவு ஸ்தானம் தானே சார், இது மறைவு ஸ்தானம் தானே சார். மூணு ஆறு பன்னெண்டெல்லாம் எட்டு பன்னெண்டுலாம் மறைவு தானே சார். ஆனால் வேலை வாய்ப்பில் ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் நினச்ச வேலை கிடைக்கும், இம்ப்ரூவ்மெண்ட், இன்க்ரிமெண்ட், ஹையஸ்ட் பொசிஷன்லாம் கிடைக்கும். நீங்கள் திருப்தி ஆவீங்களா? அதில் தான் கொஞ்சம் கொஸ்டின் மார்க்காக இருந்துட்டு இருக்கும். தொழில்லாம் சூப்பராக வரும் உங்களுக்கு. வேலையா தொழிலா அப்படின்னு அமையும் பொழுது நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். உங்களுக்கு அற்புதமான ஒரு காலமாக இந்த காலங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன இரண்டாம் இடத்துல சில பேர் சொல்லுவாங்கல்ல, அதாவது தொழில் நன்னா இருந்தால் குடும்பம் நல்லா இல்லை, குடும்பம் நல்லா இருந்தால் தொழில் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல. பதவியெல்லாம் இருக்குது, ஆனால் பணம் வருமானம் தான் கொஞ்சம் அப்படியே தட தருகிடத்தோ மாறுதுன்னுவாங்க. அந்த மாதிரி மகர ராசிக்கு சில நேரங்கள்ல அப்படி இருக்கலாம். ஆனால் ஏழரை சனி போயிடுச்சு, அதுவே ஒரு பெரிய பல் ஒரு பெரிய பலம் சேர்க்கக்கூடிய விஷயமா இருக்கும். எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அதனால சில நேரங்களில் மன ஆசை நிறையா யோசிப்பேன். பெரிய கார் வாங்கணும், பார்த்தவங்களாம் சொல்லுவாங்க அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறியோ அப்படின்னு கூட சில நேரங்களில் சொல்லுவாங்க. அகலக்கால் வைக்கிறதுக்கு நீங்கள் பயப்படவே மாட்டீங்க. டமா டமான்னு எல்லா காரியத்தையும் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள். ஒபிசிட்டி சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். இதில் மட்டும் கவனம் என்பது தேவை. கை கால் சம்பந்தமான வலி உபாதைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் கவனம் என்பது தேவை. மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு காரியம் தடங்களாய்த்தான் ஜெயிக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஃபேமிலி விஷயங்களில் மற்றவர்கள்ட்ட ரொம்ப கவனமாக லீட் பண்ணணும். எல்லாத்தையும் கொண்டு வந்து பேசக்கூடாது, எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லக்கூடாது. பண விவகாரங்களில் கவனம் தேவை. ஒரு லட்சம் கொடுத்தா பத்து லட்சம் கொடுக்குறேன், ஒரு லட்சம் கொடுத்தா ஒரு கோடி கொடுக்குறேன், நம்பவே நம்பாதீங்க. மகர ராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. கும்பராசி நேயர்களே, ராகு கேது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து guru peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த காலகட்டத்தில் ராகு ஜென்மத்தில் இருக்கார். உங்களை எல்லாரும் கோவக்காரர் கூட சொல்லுவாங்க. ரொம்ப இரிட்டேஷன் ஆகுறீங்க, கோவப்படுறீங்க, முகமே மாறிடுதே, ஏன் இப்படி இருக்கீங்க, ஏன் ரொம்ப டென்ஷன் ஆகுறீங்க, ஏன் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கீங்க, இந்த மாதிரியெல்லாம் சில நேரங்கள் இருக்கு. ஆனால் நல்ல வளர்ச்சி பாதை, யாரும் எதிர்பார்க்காத மிகப்பெரிய பிரம்மாண்ட பாதைகள்லாம் உங்களுக்கு உண்டு. அஞ்சாம் இடத்தில் குரு பகவான், it's a jackpot பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜாக்பாட் உங்களுக்கு பதவி, பேர், புகழ், அந்தஸ்து நூறுல ஆயிரம் மடங்கு உங்களுக்கு கூடி வரும். கவலையே பட வேண்டாம். சில பேர சில நேரங்களில் பார்த்துட்டேன்னா கெட்ட பேர் போய் நல்ல பேராக வந்துடும். அதிசயமாக இருக்கும், என்னடா இது நல்ல பேராக வருதுன்னு. ஏன்னா அத்தனை பேர் உங்களை பற்றி எதிர்த்து பேசியிருப்பாங்க, நீங்கள் ஜெயிச்சு காமிச்சிருவீங்க. அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட். ராகு பகவான் ஜென்மத்தில் இருக்கங்காட்டி கொஞ்சம் இரிட்டேஷன் ஆவீங்க. நாலு பேர் ஏதாவது பேசினா கோவம் வரும், என்னையா இது இவ்வளோ விஷயம் பேசுகிறீங்களே, இவ்வளோ பிரச்சனைகளை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கீங்களேன்னு சொல்லி நம்ம இல்லாத பிரச்சனையை நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன ஒரே ஒரு மைனஸ் கூட இருக்குது, என்னென்னா கணவர்னா மனைவியுடைய ஆரோக்கியம், மனைவினா கணவருடைய ஆரோக்கியம், ஆயுள்ல கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தடங்களாக நான் காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். ராகு பகவானுடைய வேகத்துக்கு உங்கள் வேகம் இருந்தால் நிச்சயமாக ராகு கேதுவுடைய பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. மாற்றங்கள் முன்னேற்றங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வணங்கக்கூடியது ராகு கேது வழிபாடும் ராகு கால பூஜையும் உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடாக அமையும். மீனராசி நேயர்களுக்கு, மீனராசிக்கு பார்த்துட்டிங்கன்னா ஏழரை சனி, இது ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் உடம்பு அப்பப்போ படுத்தும். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகு கேது பெயர்ச்சி, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு guru peyarchi. குரு நாலாம் இடத்துல இருக்கார். வீடு வாங்குவீங்க, இடம் வாங்கிப்பீங்க, சேர்ப்பீங்க, நல்ல முன்னேற்றம், பேங்க்ல பணம் போடுவீங்க. Only incoming, no outgoing. அது மாதிரி செலவெல்லாம் பண்ண மாட்டேன், இன்கமிங் மட்டும்தான் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் நானும் போகிறேன் வரேன், இன்கமிங் கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துட்டு இருக்கு. முந்தியெல்லாம் நல்லா வேகமாக ஸ்பீடாக டக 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 டகன்னு சம்பாதிச்சேன் சார், இப்போ அப்படி இல்லையே ம் அப்படின்னு சில நேரங்களில் யோசிப்பேன். ராகு பன்னெண்டாம் இடத்துல வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். ஆனால் பிரச்சனைகளில் கலந்து கொள்ளாதீங்க, மற்றவர்களுடைய பிரச்சனைகளில் கேர்ஃபுல்லாக இருங்க. சம்மந்தம் இல்லாத விஷயத்தில் லாக் பண்ணி விடுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஆறாம் இடத்தில் கேது, வேலை வாய்ப்பு டக்குன்னு விட்டுட்டு போயிடாதீங்க.
இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க, கூட இருக்கிறவன் நான் வேலை செய்ய மாட்டேன்னா மறு வேறு இடம் பார்க்குறேன்னா டக்குன்னு அப்படியா நானும் பார்க்க மாட்டேன்னா அவர் போய் சொல்லிடுவார், சார் சும்மா சொன்னேன் நான் வேலைக்கு போக மாட்டேன்னு, நானும் இனிமேல் அடுத்த மாதத்துல வரமாட்டேன்னு அவர் சொல்லிட்டாருன்னு அவர் நல்லவராகி உங்களை கெட்டவராக்கிடுவார். இதில் கவனம் என்பது தேவை. ஒரு காரியம் தடங்களானா கூட நல்லதுன்னு நினைங்க, டக்குன்னு உங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரும். நாலாம் இடத்துல குரு பகவான், தாயார் வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும், நிறைய பண வரவுகள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உடல் உபாதைகளை கொடுக்கும். அப்பப்போ கொஞ்சம் இந்த தோல் சம்பந்தமான உபாதைகள் இருக்கும், கவனம் என்பது தேவை. சில நேரங்களில் இரிட்டேஷனாக ஃபீல் பண்ணுவீங்க, கொஞ்சம் நேரங்களில் அது மாறிடும். அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துல ஒரு ஒன்று விட்டால் ஒன்று, ஒன்று விட்டால் ஒன்றுன்னு உடல் உபாதைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். உடம்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கர்ப்பப்பை சம்பந்தமான சில உபாதைகள் இருக்கலாம், கவனம் என்பது தேவை. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் திருச்செந்தூர் சுவாமிமலை முருகன் வழிபாடு மிகப்பெரிய வெற்றி தரும் அற்புதமான வழிபாடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராகு கேது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து guru peyarchi, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை பற்றி நம்ம பார்த்தோம். இன்னும் அடுத்தடுத்து நிறைய நிகழ்ச்சிகளில் பார்க்க போகிறோம். நன்றி, நமஸ்காரங்கள். திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூர் ஆணி முகத்தோனே ஆதலால் கூப்பும் கிருதம் கை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். ரிஃப்ளெக்ட் ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம்.